Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான vendaikaisambar தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் அந்த சாம்பார், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு கூட்டி விடும் போது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு போடுவோம். ஏன்னா இதில் கொஞ்சம் வழவழப்பு தன்மை இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த வழவழப்பு தன்மை போனதுக்கப்புறமா நம்ம குழம்புல போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு தான் வேக வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் பருப்பு, துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டேன். இப்போ அடுத்து ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். மலை பூண்டு ஒரு 5 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். அடுத்தது 2 தக்காளி, பெரிய தக்காளி, அதையும் போட்டுவிட்றேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காய பொடி போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி பருப்பு ஃபஸ்ட் வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மூடி போட்டுடலாம். போதும், அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டுடலாம். இப்போ வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டு ஒரு 5 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ தூக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து 5 விசில் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்து இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த சத்தம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாம்பாரில் சேர்க்கலாம். ஒரு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இந்த வழவழப்பு மட்டும்தான் போகணும். அதுக்கு நம்ம சும்மா ஒரு ஸ்பூன் ஆயில விட்டு ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா அந்த வழவழப்பு தன்மை இருக்காது, சூப்பராக இருக்கும் சாம்பார். இப்போ லைட்டாக அது ஃப்ரை ஆகட்டும். சத்தம்லாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பருப்பு தண்ணி இருந்தால் இதில் வடிச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதுலேயே நம்ம அந்த தண்ணி இருக்கட்டும், தேவைப்படும். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
இப்போ சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த கரண்டிலே அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மைய பருப்பு இருக்கணும்னு அவசியம் இல்லை. 1 2 அப்படி இருந்தால் தான் குழம்பு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வதக்கி வச்ச இந்த வெண்டைக்காவையும் சேர்த்துக்கலாம் கையோட. தேவையான அளவு இந்த குழம்புக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குழம்ப வந்து தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா புளி தண்ணியை விட்டு பாருங்க, புளி ஒரு வந்து கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த புளி தண்ணியை ஊற்றி தாளிச்சிடலாம். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் சாம்பார் கொதிக்கட்டும். இந்த புளி தண்ணி ஊற்றிருக்கோம், அதோடைய பச்சை வாசனைலாம் போகட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இருக்கிற அடுப்பில் போட்டுக்கலாம். அது கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அது கொதிச்சு வந்ததும் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் சாம்பார் தாளிக்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து. வெங்காயம் வந்து செவக்கட்டும். இது வந்து கொஞ்சம் ப்ரௌனாக பொரிஞ்சு வரட்டும். அப்போதான் சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. அதான் பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதுலேயே ஊற்றிக்கலாம். பாருங்க, சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. அட்டகாசமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெண்டைக்காய் சாம்பார் மணமாக நல்லா வாசனையாக இருக்குது, சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீக்கிரமாக எளிமையாக முடிச்சிடலாம். இது பேச்சுலராக இருக்கட்டும், புதுசாக கற்றுக்குறீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பருப்பு வேக வச்சுட்டு காயை நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காவை இது பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி தான் இது, ரொம்ப கஷ்டமானது இல்லை. சமையல் வந்து விரும்பி செய்தால் எல்லாமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அட்டகாசமான வெண்டைக்காய் சாம்பார் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிருக்கு. அட்டகாசமாக இருக்குது, நல்ல மணமாக வாசனையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். புதுசாக கற்றுக்குறீங்கன்னா, பேச்சுலராக இருக்கீங்கன்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், சீக்கிரம் செய்து முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.